ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் சாரங்கபாணி கோயில்கிட்ட தான் இருக்கோம். இன்றைக்கி புரட்டாசி கடைசி சனிக்கிழமை, ரோகிணி நட்சத்திரம். இந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் வந்து இது வந்து மூன்றாவது ஸ்தலம். இது ஃபஸ்ட்டு ஸ்ரீரங்கம், அடுத்தது திருப்பதி, மூன்றாவது ஸ்தலம் கும்பகோணம் சாரங்கபாணி கோயில். கும்பகோணம் மகாமகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் பெருமாள் கோயிலில் சாரங்கபாணி கோயில் தான் ஃபேமஸான கோயில். கும்பகோணம் வந்தீங்கன்னா அவசியம் இங்கே வராமல் போகாதீங்க. Thank you friends. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 2000 வருஷம் பழமையான கோயில் இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் இது மூணாவது திவ்ய தேசம். ஃபஸ்ட்டு ஸ்ரீரங்கம், அடுத்தது திருப்பதி சொல்கிறாங்க. மூணாவது திவ்ய தேசம் இது. இது 2000 வருஷம் பழமையான கோயிலுங்க இது. கும்பகோணம் சாரங்கபாணி கோயில். கும்பகோணம் வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு அவசியம் வாங்க. Thank you friends. இது வந்து மண்டபம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மூலஸ்தானத்துக்கு வெளியில் உள்ள மண்டபம். இங்கே வந்து சாமி வந்து ரங்கநாதர் படுத்திருப்பார், ஸ்ரீரங்கம் மாதிரியே சாமி. ஸ்ரீரங்கத்தை விட கொஞ்சம் சாமி பெருசாக இருக்கும். ரொம்பவும் அம்சமாக இருக்குங்க. கும்பகோணத்தில் வந்தீங்கன்னா கும்பேஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு சாரங்கபாணி கோயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திருப்தியாக இருக்கும். Thank you friends.